கடை உரிமையாளர் பீவன் இருக்காரு.
பவித்ரா ஹோட்டலில் வந்து பரோட்டா, சிக்கன், அப்புறமேலு காடை, கோழி எல்லாமே இருக்குது பார்த்துருங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பவித்ரா ஹோட்டலில்.
அதுல சப்ளை பண்றவர் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அது வந்து என்னோட நண்பர் திரு விவேக் அவர்களுடைய நெருங்கிய நண்பர். இந்த இவர் தான் ஓனர் பார்த்துருங்க பவித்ரா ஹோட்டலோட. மூஞ்ச காமிங்கய்யா. இவர் தான் பவித்ரா ஹோட்டலோட ஓனர். ரொம்ப நல்லா ஒரு கவனிப்பு, உபசரிப்பு, சிரிச்ச முகத்தோட இன்முகத்தோட. அங்கே பாருங்க,
இல்ல தம்பி ரெண்டு பேரும் ஃபோக்கஸ் பண்ணு.
இவர் பார்சல் பண்ணுறத பாருங்க, ரொம்ப சிரிச்ச முகமாக பார்சல் பண்ணுறது. தம்பிகளை பாருங்க, வாங்குறதுக்கு அவங்களும் சிரிச்ச முகமாக வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்ல ஒரு இதாக இருக்குது, எப்போவுமே நல்லா இருக்கும். அவங்க ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கே ஒரு தனி சுகம்தான் வேணும்.
சுகம் எதுக்குல வேணும்?
வயிறு தான் வேணும், தனி வயிறு தான் வேணும். இங்கே பாருங்க, பொரிச்ச பரோட்டா பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பொரிச்ச பரோட்டா எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு தருவாப்புல. சால்னாவுமே 2-3 வகை சால்னா உண்டு அண்ணன்ட்ட, ரொம்ப நல்லா இருக்கும். அங்கே பாருங்க சால்னா பாருங்க, அங்கே பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க சால்னா. உள்ள ஊத்தாப்புல உள்ளே வச்சு ஆம்லெட் வேணா ஆம்லெட்டு, கலக்கி வேணா கலக்கி, எல்லாமே உள்ளே வந்துடும் பார்த்துருங்க. சரி நண்பர்களே,
இல்ல இதை காமிச்சியா, இதை காமிச்சியா?
இங்கே பாருங்க, பாருங்க. ஓகே பாருங்க, இவர் பார்சல் போடுறத பாருங்க. இவர் பார்சல் போடுறதே ஒரு தனி அழகு தான். அந்த சைனால பார்சல் போடுற மாதிரியே போதுவாப்புல.
கப்பலில் வேலை பார்த்தாரு.
ஆனா கப்பலில் வேலை பார்த்த ஆளு பார்த்துருங்க.
மண் தொட்டி கப்பல், மண் தொட்டி கப்பல் நீங்கள்
என்னது? மண் தொட்டி கப்பலில் வேலை பார்த்தாராம், அதனால அப்படிதான் போடுவாப்புல.
இப்போ அந்த கப்பல் முங்கிட்டு அது முங்கிட்டு போ. ஆமாம், தோணி பாலத்தோட முங்கிட்டு.
முங்கிட்டா தோணி பாலத்தோட முங்கிட்டான்.
ஆமாம் ஆமாம்.
ஆமா, மண் தொட்டி கப்பலில் வேலை பார்த்துருக்காரு.
இல்லை, முந்தி இங்கே பார்த்துருக்கீங்களா? இங்கே முந்தி உண்டு. அப்படியே மண்ணன் தெரியுமா, பார்த்துருக்கீங்களா? தோணி பாலம்.
சரி, எது என்னவோ, எல்லாருக்கும் நன்றி.
இல்லை, 80ல் நானே சின்ன பையன்.
ஹாப்பி பொங்கல்.
இல்லை, 80ல்.
இனிமே தலைவரிடம் வந்து சாப்பிடுங்க எல்லாரும். சிறப்பாக எல்லாம் ரெடி பண்ணி தருவாப்புல. நன்றி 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 நன்றி.
இந்த காசு உள்ள கொடுங்க.
தூத்துக்குடி பொரிச்ச பரோட்டோட நான் நிப்பாட்டுறேன்.
ஆமாம் ஆமாம்.
பாய்.
எத்தனை ரொட்டி?
ஆ ஆ.
ரெண்டு தானா?